நீங்கள் தனுசு லக்னக்காரங்க. அந்த தனுசு லக்னத்திலிருந்து 3வது இடம் உங்களோட தனுசு இருக்கிறது 1, மகரம் வீடு 2, கும்பம் வீடு 3. அந்த 3வது வீட்டில் சனி இருக்க பெற்றவங்களுக்கான பதிவு இது. உங்களோட இளைய சகோதர வர்க்கத்தோட உங்களோட ஒரு மத்தியம வயசுக்கு மேலே 35-40 வயசுக்கு மேலே உங்களுக்கு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அடுத்தது உங்களோட துணை, அவங்க அந்த ஸ்பிரிச்சுவல் சம்பந்தமாக, அதாவது ஏதோ ஒரு விதத்தில் ஆன்மீகம் பற்று, அவங்க ஒரு சொற்பொழிவு கொடுக்குறவங்களா இருக்கலாம், இல்லை ஒரு தியான கிளாஸ் எடுக்கிறவங்களா இருக்கலாம். இது மாதிரி ஆன்மீகம் இல்லை ஏதோ ஒரு விதத்தில் சாமி சாமின்னு அவங்க கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறது, இப்போ எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒரு யாத்திரை மாதிரி போகிறது, இப்படி இருக்கிறவங்களா தான் அவங்க துணை இருப்பாங்க கண்டிப்பாக. அவங்கள பற்றி நீங்கள் வெளியே பீத்திக்க வேண்டாம். ஏன்னா அந்த இடத்துல வந்து ஒரு திருஷ்டி விழுந்து உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளேயுமே ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். மூணாவது உங்களோட நெய்பர், உங்கள் வீட்டுக்கும் பக்கத்து வீட்டில், இந்த பக்கமோ அந்த பக்கமோ எதிர்க்கவோ பின்னையோ அந்த பக்கத்து வீட்டில் நீங்கள் அதாவது ஒரு வட்டம் போட்டு வட்டத்துக்குள்ளே நிற்கணும். அதாவது ரொம்ப போய் நீங்கள் ஈசிக்கிட்டீங்கன்னாலும் சேதாரம் உங்களுக்கு ஜாஸ்தி. அதே போல் அவங்கள பகைச்சிக்கிட்டீங்கன்னாலும் சேதாரம் ஜாஸ்தி உங்களுக்கு. அப்போ இப்படி நீங்கள் ஒரு பேர் எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லவங்க, எதுனாலும் ஒரு ஹெல்ப்புன்னு கேட்டால் தருவாங்க, செய்வாங்க, ஆனாலும் அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி உங்கள் நெய்பர்ஸ்கிட்ட நீங்கள் இருந்துக்கலாம். இந்த மாதிரி தனுஷ லக்னம் 3ஆம் இடத்துல சனி இருக்கிறவங்களுக்கு இந்த 3 பாயிண்ட் சரியாக இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. மற்ற தனுசு லக்ன இப்போ உங்களுக்கு தெரிஞ்சவங்க யார் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.